அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மறுமை நாளில் மனிதர்கள் தம் இறைவனை எவ்வாறு காண்பார்கள்? அல்லாஹ்வை வழிபட்ட நம்பிக்கையாளர்களுக்கே கூட இது அல்லாஹ் தானா என்று சந்தேகப்படும் கடினமான சோதனை வரும். ஆனால் இறைவனை உண்மையுடன் வழிபட்டவர்கள் மட்டுமே அந்த சோதனையை தாண்டுவார்கள். ஸஹீஹ் முஸ்லிம் ஹதீஸில் இடம்பெற்ற மிக ஆழமான உண்மை அதை இப்போது நாம் கேட்கப் போகிறோம். அபூசயீத் அல்குத்ரீ ரலி அவர்கள் கூறியதாவது: அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் மக்கள் சிலர், அல்லாஹ்வின் தூதரே, மறுமை நாளில் நாங்கள் எங்கள் இறைவனை காண்போமா என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், காண்பீர்கள். மேகமே இல்லாத தெளிவான நண்பகல் நேரத்தில் சூரியனை பார்க்க நீங்கள் ஒருவரையொருவர் முண்டியடித்துக் கொண்டு சிரமப்படுவீர்களா? மேகமே இல்லாத தெளிவான பௌர்ணமி இரவில் முழு நிலவை காண்பதற்கு நீங்கள் ஒருவரையொருவர் முண்டியடித்துக் கொண்டு சிரமப்படுவீர்களா என்று கேட்டார்கள். மக்கள், இல்லை அல்லாஹ்வின் தூதரே என்று கூறினர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இவ்விரண்டில் ஒன்றை பார்க்க நீங்கள் சிரமப்படாததை போன்றே மறுமை நாளில் சுபிட்சமும் உயர்வும் மிக்க அல்லாஹ்வை காணவும் நீங்கள் சிரமப்பட மாட்டீர்கள். மறுமை நாள் ஏற்படும் போது அழைப்பாளர் ஒருவர் ஒவ்வொரு சமுதாயத்தாரும் உலகத்தில் தாம் வழிபட்டு வந்தவர்களை பின்தொடர்ந்து செல்லட்டும் என்று அழைப்பு விடுப்பார். அப்போது அல்லாஹ்வை விடுத்து பொய்த் தெய்வங்களையும் சிலைகளையும் வழிபட்டுக் கொண்டிருந்தவர்கள் ஒருவர் கூட எஞ்சாமல் அனைவரும் நரக நெருப்பில் விழுவர். முடிவில் அல்லாஹ்வை வழிபட்டுக் கொண்டு நன்மைகளும் புரிந்து கொண்டிருந்த நல்லவர்களும் அல்லாஹ்வை வழிபட்டு பாவங்களும் புரிந்து வந்த பாவிகளும் வேதக்காரர்களில் மிஞ்சியவர்களும் தாம் எஞ்சியிருப்பர். அப்போது வேதக்காரர்களான யூதர்கள் அழைக்கப்படுவார்கள். அவர்களிடம் நீங்கள் எதை வழிபட்டு வந்தீர்கள் என்று கேட்கப்படும். அவர்கள் அல்லாஹ்வின் மைந்தர் உசேர் அவர்களை நாங்கள் வழிபட்டுக் கொண்டிருந்தோம் என்று பதிலளிப்பார்கள். அப்போது அவர்களிடம் நீங்கள் பொய்யுரைக்கிறீர்கள், அல்லாஹ் தனக்கு எந்த துணைவியையும் குழந்தையையும் ஆக்கிக் கொள்ளவில்லை என்று கூறப்படும். மேலும் இப்போது உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கப்படும். அதற்கு அவர்கள், எங்கள் இறைவா, எங்களுக்கு தாகமாக உள்ளது, எங்களுக்கு நீர் புகட்டுவாயாக என்பார்கள். உடனே நீங்கள் தண்ணீர் உள்ள அந்த இடத்திற்கு செல்லக்கூடாதா என ஒரு திசையை சுட்டிக்காட்டப்படும். பிறகு அத்திசையில் உள்ள நரகத்தின் பக்கம் அவர்கள் கொண்டு செல்லப்படுவார்கள். அது காணலை போன்று காணப்படும். அதன் ஒரு பகுதி மற்றொரு பகுதியை சிதைத்துக் கொண்டிருக்கும். அப்படியே அவர்கள் அந்த நரக நெருப்பில் விழுவார்கள். பிறகு கிறிஸ்தவர்கள் அழைக்கப்பட்டு நீங்கள் எதை வழிபட்டுக் கொண்டிருந்தீர்கள் என்று அவர்களிடம் கேட்கப்படும். அவர்கள், நாங்கள் அல்லாஹ்வின் மைந்தர் மசீஹை ஈசாவை வழிபட்டுக் கொண்டிருந்தோம் என்று கூறுவர். அப்போது அவர்களிடம் நீங்கள் பொய்யுரைக்கிறீர்கள், அல்லாஹ் தனக்கு எந்த துணைவியையும் குழந்தையையும் ஆக்கிக் கொள்ளவில்லை என்று சொல்லப்படும்.
மேலும் அவர்களை பார்த்து உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்கப்படும். அதற்கு அவர்கள், எங்கள் இறைவா, எங்களுக்கு தாகமாக உள்ளது, எங்களுக்கு நீர் புகட்டுவாயாக என்று யூதர்கள் கூறியதைப் போன்றே கூறுவார்கள். உடனே நீங்கள் தண்ணீர் உள்ள அந்த இடத்திற்கு செல்லக்கூடாதா என ஒரு திசையை சுட்டிக்காட்டப்படும். பிறகு அந்த திசையில் உள்ள நரகத்தின் பக்கம் அவர்கள் கொண்டு செல்லப்படுவார்கள். அது காணலை போன்ற காட்சி தரும். அதன் ஒரு பகுதி மற்றொரு பகுதியை சிதைத்துக் கொண்டிருக்கும். அப்படியே அவர்கள் அந்த நரக நெருப்பில் விழுவார்கள். இறுதியில் அல்லாஹ்வை வழிபட்டு கொண்டு நன்மைகளும் புரிந்து வந்த நல்லோர் மற்றும் அல்லாஹ்வையும் வழிபட்டு கொண்டு பாவங்களும் புரிந்து வந்த தீயோர் மட்டும் எஞ்சியிருப்பர். அவர்களிடம் அகிலத்தாரின் இரட்சகன் வருவான். அவனுடைய தன்மைகளை முன்பே அறிந்திருந்ததன் மூலம் தம் உள்ளத்தில் அவனை பற்றி அவர்கள் எண்ணி வைத்திருந்த தோற்றங்களில் அடையாளம் கண்டுகொள்வதற்கு மிக நெருக்கமானதொரு தோற்றத்தில் அவன் வருவான். அப்போது நீங்கள் எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? ஒவ்வொரு சமுதாயத்தாரும் உலகில் தாம் வழிபட்டுக் கொண்டிருந்தவற்றை பின்தொடர்ந்து சென்று கொண்டிருக்கின்றார்களே என்று அவன் கேட்பான். அவர்கள், எங்கள் இறைவா, உலகத்தில் நாங்கள் வாழ்க்கையின் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக இந்த மக்களிடம் அதிக அளவில் தேவையுள்ளவர்களாக இருந்தும் அவர்களுடன் உறவாடிக் கொண்டிராமல் அவர்களை பிரிந்திருந்தோம். அப்படி இருக்க இப்போதா அவர்களை பின்தொடர்வோம் என்று பதிலளிப்பார்கள். அப்பொழுது இறைவன், நானே உங்கள் இறைவன் என்று கூறுவான். அவர்களால் உறுதி செய்ய முடியாத தோற்றத்தில் அப்போது அவன் இருப்பதால் அதற்கு அவர்கள், உன்னிடமிருந்து அல்லாஹ்விடம் நாங்கள் பாதுகாப்பு கோருகிறோம், நாங்கள் அல்லாஹ்வுக்கு எதையும் இணையாக்க மாட்டோம் என்று இரண்டு தடவையோ அல்லது மூன்று தடவையோ கூறுவார்கள். அந்த சோதனையான கட்டத்தில் அவர்களில் சிலர் சத்தியத்திலிருந்து பிறழ்ந்துவிடும் அளவுக்கு போய்விடுவார்கள். அப்போது இறைவன் அவனை இனங்கண்டு கொள்ள, உங்களுக்கும் அவனுக்கும் இடையே ஏதேனும் அடையாளம் உண்டா என்று கேட்பான். அதற்கு அவர்கள், ஆம், இறைவனின் கணைக்கால் தான் அடையாளம் என்று கூறுவார்கள். உடனே இறைவனின் கணைக்காலை விட்டும் திரை விலக்கப்படும். அப்போது உலகத்தில் மனப்பூர்வமாக அல்லாஹ்வுக்கு சிரம்பணிந்து கொண்டிருந்தவர் யாரோ அவர் சிரம்பணிய இறைவன் அனுமதிப்பான். தற்காப்புக்காகவோ பாராட்டுக்காகவோ சிரம்பணிந்து கொண்டிருந்தவருடைய முதுகை நெடும் பலகையைப் போன்று ஒரே நீட்டெலும்பாக அல்லாஹ் ஆக்கிவிடுவான். அவர் சிரம்பணிய முற்படும் போதெல்லாம் மல்லாந்து விழுந்து விடுவார். அவரால் சிரம்பணிய முடியாது. பின்னர் அவர்கள் தம் தலையை உயர்த்துவார்கள். அப்போது முதலில் அவர்கள் பார்த்த அதே தோற்றத்தில் இறைவன் காட்சியளித்து நானே உங்கள் இறைவன் என்று கூறுவான். அதற்கு அவர்கள் நீயே எங்கள் இறைவன் என்று கூறுவார்கள். பிறகு நரகத்தின் மீது பாலம் அமைக்கப்படும். பாவம் புரிந்த இறை நம்பிக்கையாளர்களுக்காக பரிந்துரை செய்ய அனுமதி கிடைக்கும். அப்பொழுது மக்கள் அல்லாஹ்வே காப்பாற்று காப்பாற்று என்று பிரார்த்திப்பார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கண்டவாறு கூறிக்கொண்டிருந்த போது அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, பாலம் என்றால் என்ன, அது எதை குறிக்கிறது என்று கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள், கால்கள் வழுக்கிவிடக்கூடிய ஒரு இடமாகும். அந்த பாலத்தில் நஜ்து பகுதியில் முளைக்கும் சாதான் எனப்படும் முட்செடியின் முற்களை போன்ற கொக்கிகள் இருக்கும் என்று பதிலளித்தார்கள். இறை நம்பிக்கையாளர்கள் கண் சிமிட்டும் நேரத்தில் மின்னல் காற்று, பறவை, உயர் ரக குதிரைகள் மற்றும் ஒட்டகங்கள் ஆகியவற்றைப் போன்று விரைவாக அந்த பாலத்தை கடந்து விடுவார்கள்.
அப்போது அவர்கள் மூன்று வகையினராக இருப்பார்கள். அவர்களில் பாதுகாப்பாக தப்பித்துக் கொள்வோரும் உண்டு, கீறி காயப்படுத்தப்பட்டு தப்புவோரும் உண்டு, பின்புறத்திலிருந்து தள்ளப்பட்டு நரக நெருப்பில் விழுவோரும் உண்டு. இறுதியில் இறை நம்பிக்கையாளர்கள் அந்த பாலத்தை கடந்து நரக நெருப்பிலிருந்து தப்பிவிடுவார்கள். என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அவன் மீது சத்தியமாக, மறுமை நாளில் நரகத்தில் கிடக்கும் தம் சகோதரர்களின் நன்மையை வலியுறுத்தி இறைவனிடம் மிகவும் மன்றாடி வேண்டுபவர்கள் இறை நம்பிக்கையாளர்களை விட வேறெவரும் இல்லை. அவர்கள் பின்வருமாறு கூறுவார்கள்: எங்கள் இறைவா, இவர்கள் எங்களுடன் தான் நோன்பு நோற்றார்கள், தொழுதார்கள், ஹஜ் செய்தார்கள். எனவே இவர்களை நீ நரகத்திலிருந்து விடுதலை செய்வாயாக. அப்போது அவர்களிடம், நீங்கள் சென்று உங்களுக்கு தெரிந்தவர்களை நரகத்திலிருந்து வெளியேற்றுங்கள் என்று கூறப்படும். மேலும் நரகத்தில் உள்ள அவர்களை இவர்கள் அடையாளம் காண்பதற்கு வசதியாக அவர்களது உடலை தீண்டக்கூடாதென நரகத்திற்கு தடை விதிக்கப்படும். உடனே அவர்கள் நரகத்திற்கு சென்று ஏராளமான மக்களை வெளியே கொண்டு வருவார்கள். அப்போது நரகத்தில் இருந்த அவர்களில் சிலருடைய கணைக்கால்களில் பாதி வரையும் இன்னும் சிலருடைய முழங்கால்கள் வரையும் நரக நெருப்பு தீண்டியிருக்கும். பிறகு, எங்கள் இறைவா, நீ யாரை வெளியேற்றுமாறு கூறினாயோ அவர்களில் ஒருவர் கூட நரகத்தில் எஞ்சவில்லை, எல்லாரையும் நாங்கள் வெளியேற்றிவிட்டோம் என்று கூறுவார்கள். அப்போது இறைவன், நீங்கள் திரும்பிச் சென்று எவரது உள்ளத்தில் ஒரு பொற்காசு அளவு நன்மை இருக்கிறதோ அவரை வெளியேற்றுங்கள் என்று கூறுவான். அவ்வாறே அவர்களும் இன்னும் ஏராளமான மக்களை வெளியேற்றிவிட்டு வந்து, எங்கள் இறைவா, நீ உத்தரவிட்ட யாரையும் அதில் நாங்கள் விட்டு வைக்கவில்லை, எல்லாரையும் வெளியேற்றி விட்டோம் என்று கூறுவார்கள். பிறகு இறைவன், நீங்கள் திரும்பிச் சென்று எவரது உள்ளத்தில் அரை பொற்காசு அளவு நன்மை இருக்கிறதோ அவரையும் நரகத்திலிருந்து வெளியேற்றி விடுங்கள் என்பான். அவர்களும் ஏராளமான மக்களை வெளியே கொண்டு வருவார்கள். பின்னர், எங்கள் இறைவா, நீ கட்டளையிட்ட ஒருவரையும் நாங்கள் விட்டு வைக்கவில்லை என்று கூறுவார்கள். பின்பும் இறைவன், நீங்கள் திரும்பிச் சென்று எவரது உள்ளத்தில் அணுவளவு நன்மை இருக்கிறதோ அவரை வெளியேற்றுங்கள் என்பான். அவ்வாறே அவர்கள் சென்று அதிகமான மக்களை வெளியேற்றிவிட்டு வந்து, எங்கள் இறைவா, நரகத்தில் எந்த நன்மையையும் நாங்கள் விட்டு வைக்கவில்லை என்று கூறுவார்கள். திண்ணமாக அல்லாஹ் எவருக்கும் அணுவளவும் அநீதி இழைக்க மாட்டான். அணுவளவு நன்மை இருந்தாலும் அதை அவன் பன்மடங்காக்கி வழங்குவதுடன் தன்னிடமிருந்து மாபெரும் சன்மானத்தையும் வழங்குவான். பிறகு வலிவும் மாண்புமிக்க அல்லாஹ் வானவர்கள் பரிந்துரைத்து விட்டார்கள், இறை தூதர்களும் பரிந்துரைத்து விட்டார்கள், இறை நம்பிக்கையாளர்களும் பரிந்துரைத்து விட்டார்கள். இப்போது கருணையாளர்களுக்கெல்லாம் கருணையாளன் மட்டுமே எஞ்சியிருக்கிறான் என்று கூறிவிட்டு நரகத்திலிருந்து ஒரு கைப்பிடி அளவிலான மக்களை அள்ளி எடுத்து அறவே எந்த நன்மையும் செய்திராத ஒரு கூட்டத்தை நரகத்திலிருந்து வெளியேற்றுவான். அவர்கள் கரிக்கட்டை போன்று மாறியிருப்பார்கள். எனவே அவர்களை சொர்க்கத்தின் நுழைவாயில்களில் உள்ள ஒரு நதியில் போடுவான். அதற்கு ஜீவநதி நஹ்ருல் ஹயாத் என்று பெயர்.
உடனே அவர்கள் சேற்று வெள்ளத்தில் விதைப்பயிர் முளைப்பதைப் போன்று புதுப்பொலிவுடன் வெளியேறுவார்கள். நீங்கள் விதைப்பயிரை பார்த்ததில்லையா? பாறையோரங்களில் அல்லது மரங்களுக்கு அருகில் அவை வளர்கின்றன. அவற்றில் வெயில் படுமிடத்தில் இருப்பவை மஞ்சளாகவும் பச்சையாகவும் இருக்கும். வெயில் படாமல் நிழலில் இருப்பவை வெளிரி போய் வெள்ளை நிறத்தில் இருக்கும் அல்லவா என்று கேட்டார்கள். தொடர்ந்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆக அவர்கள் அந் நதியிலிருந்து முத்துக்களைப் போன்று ஒளிர்ந்தவர்களாக வெளியேறுவார்கள். அவர்களது கழுத்தில் நரக விடுதலை பெற்றோர் எனும் முத்திரை இருக்கும். அதை வைத்து அவர்களை சொர்க்கவாசிகள் அடையாளம் கண்டு கொள்வார்கள். இவர்கள் அல்லாஹ்வால் நரகத்திலிருந்து விடுதலை செய்யப்பட்டவர்கள். உலகில் எந்த நற்செயலும் புரிந்திராமலும் எந்த நன்மையும் செய்து வைத்திராமலும் இருந்த இவர்களை அல்லாஹ்வே தனது தனிப்பெரும் கருணையால் சொர்க்கத்திற்கு அனுப்பினான் என்று பேசிக்கொள்வார்கள். பிறகு அவர்களிடம் இறைவன் சொர்க்கத்திற்குள் செல்லுங்கள், அங்கு எதையெல்லாம் நீங்கள் காண்கிறீர்களோ அது உங்களுக்கே உரியது என்று கூறுவான். அதற்கு அவர்கள், எங்கள் இறைவா, அகிலத்தாரில் யாருக்கும் வழங்காத பாக்கியத்தை எங்களுக்கு நீ வழங்கிவிட்டாய் என்று நன்றியுடன் கூறுவார்கள். அதற்கு இறைவன், உங்களுக்கு இதைவிட சிறந்த வேறொன்று உள்ளது என்று கூறுவான். அதற்கு அவர்கள், எங்கள் இறைவா, இதைவிட சிறந்த அந்த ஒன்று எது என்று கேட்பார்கள். அதற்கு எனது திருப்திதான் அது. இனி ஒருபோதும் உங்கள் மீது நான் கோபம் கொள்ள மாட்டேன் என்பான் இறைவன். ஸஹீஹ் முஸ்லிம் முன்னூற்றி இரண்டு. அத்தியாயம் ஒன்று. இறை நம்பிக்கை. இந்த ஹதீஸ் நமக்கு மூன்று முக்கிய பாடங்களை நினைவூட்டுகிறது. மறுமை நாளில் எல்லோரும் சோதிக்கப்படுவார்கள். நம்பிக்கையாளர்களுக்கே கூட சந்தேகம் வரும். ஆனால் உண்மையான தௌஹீத் கொண்டவர்கள் மட்டுமே அல்லாஹ்வை அடையாளம் காண்பார்கள். இறைவனின் கருணை அளவற்றது. அணுவளவு நன்மை இருந்தாலும் அதை பெருக்கிக் கொண்டு அவர் மன்னித்து சொர்க்கத்திற்கு அழைத்துச் செல்வார். ஆகையால் நண்பர்களே, நம் நம்பிக்கையை உறுதியாகவும் நம் தொழுகை, நோன்பு, நற்செயல்களை நேர்மையாகவும் காக்க வேண்டும். அப்போதுதான் மறுமை நாளில் அல்லாஹ்வின் திருப்தி நம்மை காப்பாற்றும்.